திருப்பத்தூர் கிறிஸ்துராஜா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் இருபத்தி நான்காம் ஆண்டு விளையாட்டு விழா நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் கிறிஸ்துராஜா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் இருபத்தி நான்காம் ஆண்டு விளையாட்டு விழா முதல் கட்டமாக காலையில் எல்கேஜி முதல் ஐந்தாம் வகுப்பு வரை படிக்கும் மாணவர்களுக்கு நடைபெற்றது. விழாவின் முன்னதாக கிறிஸ்துராஜா பிரைமரி பள்ளி முதல்வர் ஆர் நித்ய கல்யாணி அனைவரையும் வரவேற்றார். மூன்றாம் வகுப்பு நான்காம் வகுப்பு மாணவர்கள் ஒலிம்பிக் தீபம் ஏந்தி விளையாட்டு மைதானத்தை சுற்றி வந்து விழாவின் சிறப்பு விருந்தினராகிய ஏடி விக்டர் வசம் கொடுக்க பள்ளி தலைவர் ஏடி விக்டர் ஒலிம்பிக் தீபத்தினை ஏற்றி வைத்து விழாவினை துவக்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து எல்கேஜி யூகேஜி மாணவர்களின் வரவேற்பு நடனத்துடன் விழா துவங்கியது. தொடர்ந்து எல்கேஜி யூகேஜி மற்றும் முதலாம் வகுப்பு மாணவர்களின் உடற்பயிற்சி நடனம், ஐந்தாம் வகுப்பு மாணவர்களின் உடற்பயிற்சி நடனம், மூன்றாம் வகுப்பு நான்காம் வகுப்பு மாணவர்களின் உடற்பயிற்சி நடனம் ஆகியவை நடைபெற்றன. ஒன்றாம் வகுப்பு இரண்டாம் வகுப்பு மாணவர்கள் பலூன் வைத்து உடற்பயிற்சி நடனம் மற்றும் கராத்தே செய்து காண்பித்தனர். ஐந்தாம் வகுப்பு மாணவர்கள் யோகா செய்து காண்பித்தனர். மூன்றாம் வகுப்பு நான்காம் வகுப்பு மாணவர்கள் கராத்தே செய்து காண்பித்தனர். நான்காம் வகுப்பு ஐந்தாம் வகுப்பு மாணவர்கள் சிலம்பக்கலையை செய்து காண்பித்தனர். பள்ளி மாணவர்களின் அம்மா அப்பா மற்றும் உறவினர்களுக்கான லக்கி கார்னர் நடைபெற்றது. அம்மாக்களுக்கான போட்டியில் இரண்டாம் வகுப்பு பள்ளி மாணவன் எஸ் சிவசக்தியின் தாயார் ஷர்மிளா முதல் பரிசை பெற்றார். நான்காம் வகுப்பு லக்ஷயா மாணவியின் தாயார் புனிதா தேவி இரண்டாம் பரிசை பெற்றார். ஐந்தாம் வகுப்பு மாணவர் ஹரி சுஜன் தாயார் மேரி ரோஸ்லின் மூன்றாவது பரிசினை பெற்றார். தந்தையர்களுக்கான போட்டியில் மூன்றாம் வகுப்பு பள்ளி மாணவன் ருத்ரேஸ்வரனின் தந்தை மோகன் முதல் பரிசை பெற்றார். பள்ளியில் யூகேஜி படிக்கும் லக்ஷன் மற்றும் நான்காம் வகுப்பு பயிலும் குணா ஆகியோரின் தந்தை சின்னையா இரண்டாம் பரிசினை பெற்றார். எல்கேஜி மாணவி மகிழினியின் தந்தை ராமச்சந்திரன் மூன்றாவது பரிசினை பெற்றார். தொடர்ந்து பள்ளியின் தலைவர் ஏடி விக்டர் சிறப்புரையாற்றினார். தொடர்ந்து விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவியர்களுக்கு சிறப்பு விருந்தினர்கள் மற்றும் பள்ளியின் முதல்வர் பரிசுகளை வழங்கினார். ஆசிரியர் தங்கரோஜா நன்றி கூறினார். திருப்பத்தூர் கிறிஸ்துராஜா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் இருபத்தி நான்காம் ஆண்டு விளையாட்டு விழா நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் கிறிஸ்துராஜா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் இருபத்தி நான்காம் ஆண்டு விளையாட்டு விழா முதல் கட்டமாக காலையில் எல்கேஜி முதல் ஐந்தாம் வகுப்பு வரை படிக்கும் மாணவர்களுக்கு நடைபெற்றது. விழாவின் முன்னதாக கிறிஸ்துராஜா பிரைமரி பள்ளி முதல்வர் ஆர் நித்ய கல்யாணி அனைவரையும் வரவேற்றார். மூன்றாம் வகுப்பு நான்காம் வகுப்பு மாணவர்கள் ஒலிம்பிக் தீபம் ஏந்தி விளையாட்டு மைதானத்தை சுற்றி வந்து விழாவின் சிறப்பு விருந்தினராகிய ஏடி விக்டர் வசம் கொடுக்க பள்ளி தலைவர் ஏடி விக்டர் ஒலிம்பிக் தீபத்தினை ஏற்றி வைத்து விழாவினை துவக்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து எல்கேஜி யூகேஜி மாணவர்களின் வரவேற்பு நடனத்துடன் விழா துவங்கியது. தொடர்ந்து எல்கேஜி யூகேஜி மற்றும் முதலாம் வகுப்பு மாணவர்களின் உடற்பயிற்சி நடனம், ஐந்தாம் வகுப்பு மாணவர்களின் உடற்பயிற்சி நடனம், மூன்றாம் வகுப்பு நான்காம் வகுப்பு மாணவர்களின் உடற்பயிற்சி நடனம் ஆகியவை நடைபெற்றன. ஒன்றாம் வகுப்பு இரண்டாம் வகுப்பு மாணவர்கள் பலூன் வைத்து உடற்பயிற்சி நடனம் மற்றும் கராத்தே செய்து காண்பித்தனர்.
ஐந்தாம் வகுப்பு மாணவர்கள் யோகா செய்து காண்பித்தனர். மூன்றாம் வகுப்பு, நான்காம் வகுப்பு மாணவர்கள் கராத்தே செய்து காண்பித்தனர். நான்காம் வகுப்பு, ஐந்தாம் வகுப்பு மாணவர்கள் சிலம்பக்கலையை செய்து காண்பித்தனர். பள்ளி மாணவர்களின் அம்மா, அப்பா மற்றும் உறவினர்களுக்கான லக்கி கார்னர் நடைபெற்றது. அம்மாக்களுக்கான போட்டியில் இரண்டாம் வகுப்பு பள்ளி மாணவன் எஸ் சிவசக்தியின் தாயார் ஷர்மிளா முதல் பரிசை பெற்றார். நான்காம் வகுப்பு லக்ஷயா மாணவியின் தாயார் புனிதா தேவி இரண்டாம் பரிசை பெற்றார். ஐந்தாம் வகுப்பு மாணவர் ஹரி சுஜன் தாயார் மேரி ரோஸ்லின் மூன்றாவது பரிசினை பெற்றார். தந்தையர்களுக்கான போட்டியில் மூன்றாம் வகுப்பு பள்ளி மாணவன் ருத்ரேஸ்வரனின் தந்தை மோகன் முதல் பரிசை பெற்றார். பள்ளியில் யூகேஜி படிக்கும் லக்ஷன் மற்றும் நான்காம் வகுப்பு பயிலும் குணா ஆகியோரின் தந்தை சின்னையா இரண்டாம் பரிசினை பெற்றார். எல்கேஜி மாணவி மகிழினியின் தந்தை ராமச்சந்திரன் மூன்றாவது பரிசினை பெற்றார். தொடர்ந்து பள்ளியின் தலைவர் ஏ டி விக்டர் சிறப்புரையாற்றினார். தொடர்ந்து விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவியர்களுக்கு சிறப்பு விருந்தினர்கள் மற்றும் பள்ளியின் முதல்வர் பரிசுகளை வழங்கினார். ஆசிரியர் தங்கரோஜா நன்றி கூறினார்.
பாப்பா இங்க பாருமா.
Parents, please encourage our students.
தம்பி இங்க பாரு. அப்படியே இருங்க.
Running race
இங்க இரு.
Frog competition. Frog race competition LKG girls Meghana Sai first prize Shakshita second prize Sanjana Sivakumar third prize.
Frog race competition, Meghna Sai first prize, Shakshita second prize, Sanjana Sivakumar third prize.
பாப்பா இங்க பாரு.
LKG boys Litesh Kumar first prize Yugan second prize Siva Agilan third prize.
Frog race competition for LKG boys, Litesh Kumar first prize, Yugan second prize, Sivagagilan third prize.
Competition LKG girls Vanshika Devi first prize Riga Sri second prize Lincy Adishta third prize.
Balloon balancing competition for LKG girls. Vamshika Devi first prize, Riga Sri second prize, Linchi Adista third prize.
பாப்பா இங்க பாரு. பாப்பா இங்க பாருங்க. ஓகே.
Mitran second prize, Vasanthan third prize.
Balloon balancing competition LKG boys first prize, second prize Mitran, third prize Vasanthan.
தம்பி இங்க பாரு. Okay.
Parents, please encourage our students.
Running race competition UKG girls. Sadhana first prize, Shivani second prize, Sahana third prize.
பாப்பா இங்க பாரு. பாப்பா இங்க பாரு. இங்க பாருங்க.
Running race competition for UKG
boys. Mridul first prize, Vishnupriyan second prize, Kavinesh third prize.
Running race competition for UKG boys, Mridul first prize, Vishnu Priyan second prize, Kavinesh third prize.
தம்பி இங்க பாரு.
First prize, Pradiksha second prize, Meha third prize.
Frog race competition for UKG girls. Yogashree first prize, Pradiksha second prize, Megha third prize.
பாப்பா இங்க பாருமா. ஓகே.
Frog race competition UKG boys, Kishantan first prize, Fahad second prize, Muhammad Suhail third prize.
பாப்பா இங்க பாருமா. இங்க பாருங்க. ஓகே.
Boys, Kishantan first prize. First standard girls, frog race, first prize Krishita, second prize Karnita, third prize Krishika Sri.
பாப்பா இங்க பாருமா. இங்க பாருங்க. ஓகே, அப்படியே இரு. ஓகே. தம்பி இங்க பாரு. ஓகே, அப்படியே இருங்க. ஓகே. ஓகே பாப்பா இங்க பாருமா. இங்க பாருங்க. சார் ஒரு நிமிஷம் சார்.
Shahid third prize.
தம்பி இங்க பாருங்க. ஓகே.
Prize Krishika Sri, third prize Ananya.
பாப்பா இங்க பாருமா, இங்க பாருங்க. வாயை நார்மலா வை. அப்படியே இருங்க.
Prize Tanvi, second prize Sarvesh, third prize Sachin.
தம்பி இங்க பாருங்க, இங்க பாரு, போட்டோ பாரு.
Frog race first prize R Nivin, second prize Parthi Amudhan, third prize Vetri Theera.
தம்பி இங்க பாரு, இங்க பாருங்க, அப்படியே இருங்க.
Prize Kumaran, second prize Dev Rohit, third prize Sachin.
தம்பி இங்க பாருங்க, இங்க அப்படியே.
Stone collecting race, second girls, Reena Sri, first prize, Jayashree, second, second prize, Akshaya, third prize.
Okay பாப்பா இங்க பாருங்க, அப்படியே இருங்க.
Second prize Sabarish, third prize Niranjan.
தம்பி மெடலை மேல விடுங்க. ஓகே தம்பி இங்க பாரு.
Prize Mithran, third prize Udhayanidhi. Running race competition, second boys, first prize Dharanish, second prize
தம்பி இங்க பாரு.
Slow walk race, second boys, first prize Mugil Prasanna, second prize Sivasakthi.
தம்பி இங்க தம்பி இங்க பாருங்க, போட்டோ பாருங்க. ஓகே.
Collecting race, second standard boys, first prize Mithran, second prize Sabarish, third prize Niranjan.
Okay தம்பி இங்க பாருங்க, தம்பி.
Prize Jayashree, third prize Akshaya.
பாப்பா இங்க பாருமா. பாப்பா இங்க பாருங்க.
Lemon with spoon competition, first prize R. Lakshika, second prize N. Riya, third prize A P Manishka.
பாப்பா இங்க பாரு.
Stone collecting race competition, first prize K. Pragati, second prize K. Krishna Sri. Running race boys, first prize M. Pranav, S. Second prize S. Subhadran, third prize S.
பாப்பா இங்க பாருமா.
Bohadarshan.
இங்க பாருமா. ஓகே.
First prize Subhadran, second prize Bohadarshan, third prize. Pack
தம்பி இங்க பாரு.
Bottle collecting competition, first prize L. Hartik, second prize Abdul Rahman Sharif, third prize Anbu Mithran.
தம்பி இங்க பாரு.
Second prize, Nilani third prize, Harshini third prize.
ஓகே அப்படியே இருமா. பாப்பா இங்க பாருங்க. போட்டோ பாருங்க.
11 with
பாப்பா இங்க பாருமா.
stone collecting competition, Daniska first prize, Kaniska Sri third prize, Nilani third prize. Running race competition, boys, Krishnarayan first prize, Henry Joseph second prize, Gunaseelan third prize.
பாப்பா இங்க பாரு.
Frog race competition, Darshan first prize, Adityan second prize, Kani- Kaniyarasu third prize.
தம்பி இங்க பாரு.
Backward competition. Harris first prize, Krishnarayan second prize, Dhanush Raja third prize.
தம்பி இங்க பாரு.
Parents to clap our students.
அப்படியே இரு தம்பி. தம்பி இங்க பாரு.
Request our parents and students to encourage the children by clapping your hands.
Okay அம்மா இங்க பாரும்மா. ஓகே அப்படியே இருமா.
Parents and teachers and students to encourage the students.
Stone collecting. First prize Sanjana, second prize Sadhana, third prize Nikalpa.
பாப்பா இங்க பாரும்மா.
Stone collecting. First prize Darshini, second prize Padmasri, third prize Kaniska, third prize Ki- Kirtika.
Encourage the student by clapping your hands.
Okay அப்படியே இரு.
Frog race, first prize Harish Kumar, second prize Kamalesh, third prize Chandru.
Okay அப்படியே இரு தம்பி. இங்க பாருங்க. Okay.
Collecting Harish Kumar first prize, Kamalesh second prize, Ragulan third prize.
Okay.
Rayan second prize, Harshan Varun third prize, August third prize.
We encourage to we encourage the winners.
தம்பி இங்க பாரு. தம்பி இங்க பாருங்க. Okay.
Fifth standard. First prize S. Sharmila, parent of S. Shivashakti, second standard. Second prize G. R. Punita Devi, parent of Lakshya, fourth, fourth standard. Third prize P. Mary Roslin, parent of Hari Sujan, fifth standard. First prize S. Sharmila, second prize G. R. Punita Devi, third prize P. Mary Roslin.
Mohan, parent of Rudreshwar, third standard.
Please encourage the parents.
Second prize, S. Chinnaya, parent of Lakshan UKG and Guna, fourth standard. S. Chinnaya, parent of Lakshan UKG, Guna, fourth standard. Third prize, Ramachandran, parent of Magilini, LKG. Third prize, Ramachandran, parent of Magilini, LKG. First prize, Mohan, parent of Rudreshwar, third standard. Second prize, S. Chinnaya, parent of Lakshan UKG and Guna, fourth standard. Ramachandran, parent of Magilini, LKG.
God for giving me a wonderful and precious day. On behalf of our school, I am so glad to be standing here to express my vote of thanks. A special thanks to our Honorable Chief Guest and our beloved Chairman, A.D. Victor sir, and our respectable correspondent, A.D. Ruben sir, for accepting our invitation and for being here with us today to make the occasion is a one, memorable one. Also, our sincere thanks goes to all our parents, teachers, well-wishers, and our amazing blooming birds for your participation and support. Once again, I thank you all.